இந்த வருட ஐபிஎல் சீசன் இன்று தொடங்கியிருந்தது. அதுவும் இந்த வருட ஐபிஎல் சீசனின் முதல் போட்டியில் இன்றைய தினம் ஆர்சிபி அணியும் கேகேஆர் அணியும் மோதியிருந்தது. தொடக்க விழா கொண்டாட்டத்திற்கு பிறகு இன்றைய தினம் இந்த போட்டி தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச ஆர்சிபி அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ கொல்கத்தாவின் ஹோம் கிரவுண்டான ஈடன் கார்டன் மைதானத்தில். ஆகவே இந்த போட்டி கேகேஆர் அணிக்கு அதிக சாதகமாக இருக்கும் என்ற சூழ்நிலையும் இருந்தது. பின்னர் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய கேகேஆர் அணியில் புதிய கேப்டன் ரஹானே அதிரடியில் மிரட்டியிருந்தார். இந்த மனுஷனா இப்படி அடிப்பாரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு மனுஷன் பொல பொலன்னு பொழந்துட்டாப்படி. ஆனால் இதில் உச்சக்கட்ட சோகம் என்னன்னா, இன்னைக்கு மேட்ச்சில் கேகேஆர் அணிக்காக நல்லா விளையாடிய பேட்ஸ்மேன் இவர் ஒரு ஆளு தாங்க. இவர் நல்லா விளையாண்டதாலேயோ என்னமோங்க மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் இன்னைக்கு சொதப்பிட்டாங்க. இதனால் ஆரம்பத்தில் அதிரடியாக கிளம்பின கேகேஆர் அணியோட பேட்டிங் என்பது போக போக மிகப்பெரிய சரிவை சந்திக்க, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தது கேகேஆர் அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆர்சிபி அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ஓப்பனிங் இறங்கிய பிலிப் சால்டும் விராட் கோலியும் சேர்ந்து கேகேஆர் அணியை புலி புலின்னு புழிஞ்சு விட்டாங்க. அடினாலும் அடி செம்மத்தனமான மரண அடிங்க. இவங்க அடித்த அடியில் மொத நாலு ஓவர்லேயே ஆர்சிபி அணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு கன்ஃபார்மே பண்ணி விட்டாங்க. ஆமாங்க, அப்படி ஒரு கொடூரத்தனமான அதிரடி. அதுவும் இன்னைக்கு ஐபிஎல் சீசனோட முதல் போட்டி என்பதற்கு வலு சேர்க்கும் விதமாக அமைந்திருந்தது ஆர்சிபி அணியின் இத்தகைய அதிரடி. இதனால் இந்த போட்டியில் ஆர்சிபி அணி ஒரு கட்டத்தில் மிக எளிதாகவே வெற்றியும் பெற்றுவிட்டது. மேலும் இதுவரை மோசமான அணி என்று பெயரை பெற்று வந்த ஆர்சிபி அணி இந்த சீசனின் முதல் போட்டியிலேயே வெற்றி பெற்று வெற்றியுடன் இந்த சீசனை தொடங்கியிருக்கிறது. அதிலும் நம்ம விராட் கோலியும் இந்த சீசனின் முதல் போட்டியையவே சிறப்பாக தொடங்கியிருக்கிறார் என்பது ஆர்சிபி அணிக்கு மேலும் ஒரு நல்ல செய்தி. அதிலும் கேகேஆர் அணியின் ஹோம் கிரவுண்டில் வைத்து கேகேஆர் அணியை வீழ்த்தியிருக்கும் ஆர்சிபி அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் என்பது உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடியதுதான். அதிலும் அனுபவமில்லாத புதிய கேப்டன் ரஜத் பட்டிதாரை வைத்துக்கொண்டு சீசனின் முதல் போட்டியை ஆர்சிபி அணி வென்றிருக்கிறது என்பது ஆச்சரியமாக தாங்க இருக்கு. மேலும் இதே ஆட்டத்தை இந்த சீசன் முழுவதும் ஆர்சிபி அணி செயல்படுத்துமா என்று கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகந்தாங்க. ஏன்னா இது போன்ற எத்தனையோ ஐபிஎல் சீசன்களில் தொடக்கத்தில் ஆர்சிபி அணி வெற்றிகளை குவித்து வந்தாலும் பாதி சீசனுக்கு பிறகு தலைகீழாக பொத்தன்று கவிழ்ந்துவிடும். ஆகவே அப்படி ஏதும் இந்த சீசனில் நடக்காமல் முதல் போட்டியில் கிடைத்த வெற்றியை அடிப்படையாக கொண்டு இதே ஃபார்மை இந்த சீசன் முழுக்க ஆர்சிபி அணி தொடர வேண்டும் என்பதே பெருவாரியான ஐபிஎல் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.